அனைத்து முன்னாள் படை வீரர்கள், இந்நாள் படை வீரர்கள், துணை ராணுவ வீரர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போறது அதே SPARSH சம்பந்தமா ஃபேமிலி பென்ஷன். எப்பழுமே எல்லா வீடியோலுமே நான் ஸ்பார்ஸை பத்தி சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். அந்த ஸ்பார்ஸுக்காக ஜில்லா சைனிக் போர்டுல ஒரு தனி செல்லு வேணும் அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு நம்ம பேச போறது விருதுநகர், ஈரோடு இருந்து எவ்வளவோ எவ்வளவோ கிலோமீட்டர் தூர விருதுநகர்ல ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன் போன மாசம் இறந்துட்டாரு. அவரோட பேரு ரெக்கார்டுல ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கு. அப்பா பேரும் அவரோட பேரும் ஒரே மாதிரி இருக்கு. அது எப்படி தெரிய வந்தது அப்படின்னா, அவரோட பேரன் தான் அந்த விஷயத்துக்கு அந்த ஃபேமிலி பென்ஷன் ப்ராசஸ் பண்ணியிருக்காரு. அந்த சூழ்நிலையில அவர் அந்த ஃபேமிலி பென்ஷனுக்காக பக்கத்து வீட்டில் ரெண்டு மூணு பேர்கிட்ட எல்லாம் கேட்ட போது, செக் பண்ணும்போது ஒன்று ரெண்டு விஷயம்தான் அவங்க பார்த்தாங்க, அதில் தப்பு இருக்கு அப்படின்னு. அப்போ அந்த விருதுநகர்ல அவர் எங்கெல்லாம் போனார், அவருக்கு கரெக்டான ஒரு டைரக்ஷன் கிடைக்கல. அதனால ஈரோடு TNESM convention organisation ஆஃபீஸுக்கு வந்திருக்காரு. இப்போ அவங்க பேசுறது நீங்க பாருங்க.
விருதுநகர் சார்.
விருதுநகர். எக்ஸ் சர்வீஸ்மேன் யாரு நீங்க?
எங்கள் தாத்தா, நான் பேரன்.
ஓ, உங்க தாத்தா.
ஆ.
ஓகே, அவர் இப்போ இருக்காரா?
இறந்துட்டாரு.
இருக்காரு. பாட்டி?
பாட்டி இருக்காங்க.
பாட்டி பென்ஷன் வாங்குறாங்களா?
இப்போதான் சார் இறந்து ஒரு 1 மந்த் ஆகுது.
சரி.
இப்போ அந்த பென்ஷன் வாங்குறதுக்கு தான் இந்த விஓ தான் பார்த்து இந்த மாதிரி பேர் தவறாக இருக்கே அப்படின்ட்டு சொன்னதுனால தான் இப்போ.
எந்த பேர் எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது?
அது அந்த அவர் எங்கள் மாமா கணேசன் இருக்கார்ல.
விருதுநகர்.
ஆ, தேனியில் அவர் வந்து தேனி.
தேனியா?
அவர் உங்க கூட தான் ஒர்க் பண்ணவர். அவர் சொன்னதான் நம்பர் வாங்கி கொடுத்து செஞ்சு அவர் தான் போய் பாருங்க அப்படின்னு சொன்னார் சார்.
அப்படின்னா கண்டிப்பா பேர் என்ன சொன்னேன்?
பாண்டியன்.
பாண்டியன். கண்டிப்பா நான் அதை பார்த்துட்டு சரி பண்ணிடுறேன். சரி பண்ணிட்டு பாட்டிக்கு கண்டிப்பா பென்ஷன் வாங்கிடுறேன். ஓகே.
Okay sir.
தாத்தாவோட டிஸ்சார்ஜ் புக் கொடுங்க.
டிஸ்சார்ஜ் புக்னா எதுங்க சார்? எதுன்னு எனக்கு தெரியல. இதுங்களா?
இதுதான். ஒரு PPO இருக்கும்.
இந்தா இருக்கு சார்.
அந்த தம்பி பேசுறத நீங்க கேட்டீங்க. இதுல எல்லா இடத்துலயும் சிக்கல் தான். ஏன்னா அவரோட பேரு ரெக்கார்டுல சேம் பேர் இருக்கு, அப்பாவுதும் மகன்தும். ரெண்டாவது, அவருக்கு கொடுத்த எக்ஸ் சர்வீஸ்மேன் ஆபீஸ் இருந்து, ஜில்லா சைனிக் போர்டு இருந்து கொடுத்த ஐடென்டி கார்டுல இன்னொரு பேர் இருக்கு. அவரோட ரெக்கார்டுல ஒரு date of birth இருக்கு, ஆதார்ல இன்னொன்னு இருக்கு. அவங்க ஒய்ஃபோட PPOல ஒரு பேர் இருக்கு, ஆதார்ல இன்னொரு பேர் இருக்கு. Same date of birth ஆதார்ல இருக்கு. நமக்கு எல்லாருக்குமே தெரியும், எல்லா பழைய PPOலையும் வந்து date, month and year இருக்காது. ஒன்று இல்லாட்டி ஏஜ் இருக்கும், இல்லாட்டி இயர் இருக்கும். அப்போ அந்த டோட்டல் அந்த டாக்குமெண்ட்டே வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடா இருக்கு. சரி பண்ணிடலாம், அது ப்ராப்ளமே இல்லை. நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, ஏன் நீங்க லைவா இருக்கும்போது அதை ஏன் நீங்க சரி பண்றது இல்ல? ஏன் நீங்க பாக்குறது இல்ல? இப்ப அவரு பென்ஷன் வந்து கிட்டத்தட்ட 28-30 வருஷமாச்சு. என்ன மாதிரி எத்தனையோ லீடர்ஸ், என்ன மாதிரி எத்தனையோ அசோசியேஷன் லீடர்ஸ் இதே தானே சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்ப இறந்தவரோட ஒய்ஃபுக்கு, அந்த அம்மா வயசான அம்மாவுக்கு வந்து கண்ணு வேற காணாது, அந்த சூழ்நிலையில இருக்காங்க அவங்க. அப்போ அவங்கவங்க personal service documents சரி பண்ணி வைக்க வேண்டியது ஒரு ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன் இண்டிவிஜுவலுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. நீங்க அசால்ட்டா இப்ப எனக்கு பென்ஷன் கிடைக்குது, க்ரோசரி கிடைக்குது, லிக்கர் கிடைக்குது அப்படின்னு உள்ள அந்த சிச்சுவேஷன்லயே நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேனும், ஆதாருக்கு முன்னால பென்ஷன் வந்த ஒரு ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன் இறக்கும் போது அவங்க குடும்பத்துல அந்த ஃபேமிலி பென்ஷன் வாங்குறதுக்கு மிக அதிகமாக அவதிப்பட வேண்டி வரும்.
இப்பொழுதைக்கு இந்த வீடியோ அவ்வளோதான். Thank you, thank you very much. Vande Mataram.